அன்பான மக்களே, நம்மளோட Mahanadi B T S video வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குமரன் கையில் பேக்கோடு இருக்கார். எங்கே போகிறாரு அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக வந்து கொடைக்கானல் அப்படிங்கிறத அப்படின்னு கொடுத்துருக்காரு. ஃபைட் சீன் நடக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு பசுபதியோட தான் ஃபைட் சீன் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அதுக்கு தான் சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? குமரன் பயங்கரமாக வந்து பசுபதி கூட சண்டை போடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் அப்டேட் வந்திருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. அது கொடைக்கானலில் போய் தான் இந்த விஷயம்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுதான் கொடைக்கானல் சுற்றுருக்கு அப்படிங்கிற மாதிரி. கொடைக்கானல் காவேரி போயிட்டாங்க, பின்னாடியே நம்மளோட குமரனும் போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான். அந்த இடத்துல விஜயும் வர்றதுக்கு அதிகமாகவே சான்ஸ் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து சூப்பருங்க, நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. ஃபைட் சீன் பார்க்க ரெடியாக நீங்கள் தயாராக இருங்க மக்களை. எல்லாமே நல்லதாகவே நடக்கணும் அப்படிங்கிறது மட்டும் தான். விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம பதிவு பண்ணிவிட்டு சூப்பரில் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.